இல்லண்ணே, அதான் அன்பா ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட இருந்து நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆக்டர், உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் கிட்ட இருந்து யார் அது, என்ன விஷயத்தை எடுப்பீங்க?
என்ன சொல்ல இப்போ நான்
ம்.
கரெக்ட் தானே சதீஷ் பிரதர்?
அவ்வளவுதான். அவரு அப்பப்ப நடுவர் மாதிரி சேர்த்துக்கிற பிரதரை.
என்னது
புரியல. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். எனக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விஷயத்துல பிடிக்கும். எனக்கு ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும்.
ரஜினி சார் இருந்தா
So I love him so much.
Rajini sir கிட்ட இருந்து அப்போ ஒரு விஷயத்தை எடுக்கணும்னா
ஆமாம், ஒரு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவர் ரொம்ப அதை பெருசாக தலைக்கு ஏற்றிக்காம ரொம்ப முதல் பட நடிகர் மாதிரியே ஒரு ஒரு படத்துலையும் அது அவ்வளோ அன்பாக இருப்பார்.
Super. ம்.
ஸோ அந்த ஒரு பண்பாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர், லவ் யூண்ணே.
கண்டிப்பாக சூப்பர்.
Super.
இதுதானே. அண்ட் ஃபைனலி நான் அவங்க வந்துட்டு எனக்கு புரியுது டைம் ஆகுது அப்படின்ட்டு. Okay, thank you so much.
Okay, thank you, thank you so much.
Thank you so மச்னு சொல்றதுக்கு முன்னாடி எங்க சதீஷ் அண்ணா இருக்கார்ல, நிறைய விஷயம் இவரோட, அதாவது மாய அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்மளை வந்துட்டு பார்க்கும்போது மிரர்ல பார்க்கும்போது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு சோல் வந்துட்டு வெளியே வந்து பேசுவோம்ல, அதே மாதிரிதான் உண்மையா அவர் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு.
Ah.